ಮಾರಿ ಕಣ್ಣ ಹೋರಿ ಮ್ಯಾಲೆ ನಕ್ಕ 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 ನನ್ನ ಕಣ್ಣ ಶಿವನ್ ಮ್ಯಾಲೆ ನಕ್ಕ ಕಿ ನಕ್ ಶ್ಲೇ ಶಿವ್ ಏನ್ಲೇ ಮಯ್ಯ ನಿನ್ನ ನಿನ್ ಬಾಯಾಗ ಚೆನ್ನ ಹುಡುಗರು ಲಿಪಾಪೇ ನಿಮ್ಮಅನ ಮತ್ತೇನ್ಲೇ ಸುಳ್ಯ ಮಗನ ಇಷ್ಟು ವರ್ಷ ಆದ್ರೂ ನೆಟ್ ತಮ್ಗೆ ಮಾತಾಡಕ್ತಿನಾಗ ನಿಮ್ಮ ನನ್ನಂತ ಚೊಕ್ ಚೊಕ್ சோதி மக யாரில்ல சொலோ மாதாட்யா இல்ல அந்தம நான் எல்லாேன சோதி மக யாரில் அது ஹோகலி குடியாக்க நிலி சிவா நீன நன் கடை எல்லா நடிலி சுழே மகன மொன்ன நன்க குடிசி அல்லேட்டு நின்ன பொகுவாக மத்திய அங்கடி அவங்க ரொக்க எத்த மோஸ்தன் கடை இஸ்க்கோரி அந்திபர்த்தி நின்ன அவரு நன் முக்கி அட்டர் செண்ட ஆ இல்ல தவளை சல நான பல்ல குட மக்கி அங்க அங்கார நடி ஹோகணு நோடல்ல பாரது நிலல்ல டெம்பரேச்சர் ஸ்கூலில் கவாட்டர் கொடபோதெத்து கொடல நம் டீச்சர் சிவா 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 பட்னிவ நந்த நந்த நங்க நங்க சாக்க தோ அவன நீங்க கண்டிங்கலே ஒன் மரங்க மாத்தாடலி சிவாக்களே அவன மணி ஓகே ந மத்த குடுத அர்சாஹ் சோழமகன குடற யாண்டி ஹுட்டி சோழி மகன்த் மாத்தாடக்க ஆகபார்க குடிப ஆஹ் அவன் அவன அஸ்ட் குடத நின் கூட யா மாத்தாட்லே மக்கிர் அது பட்னா யா தர்லி மௌஸ் தன எஸ்ல எந்தி ஹெசர் சனிக்கிட்டு நோட்னி அதுக்கோழே மகன நன்ங்க தின குட் இப்பொத்தி நெட்டி மாதாட கொடுத்தினப்பாள் மாத்தி மௌசார் பட்ரலா புவர் பீப்பிச்சி ரிச் பீப்பேட் டிரிங் எரண்ட்ரிக் நூறு நலத்த நான்கு இப்ப நீர் நலவத்த ஒன் சோடாத் ரூபாய ஒட்ட எட்ட ரூபாய் அந்த முன்னூறு ஐர் ஐத்தி முன்னூறு கொடுத்தேன் குடஸ் கந்த நன் பருத்தி அகலா முகலானி நீனே இல் தோலை நான் கொடுத்து கூட உ தோ வப்பாஸ் கோடலே மயா அந்த ஆஹ் அட்டபடி சுழே மகன்தி ஆஹா சிவா ஏன்ல சுழே மக்கன எதிகது ஒடசி மத்தேன்ல சுழே மகன மத்த குடி அந்த சொர் சொர அந்த ஜூஸ் கொடுக்க குடி அத்தியல்லே நீ கூடு வந்த நெம்மதியேன் விடுதல் நோட்லி நீ ಶಿವ್ಯಾ ಶಿವ ಅಷ್ಟೇ ಇದ ಒಂದ ಎರಡು ನಿನ್ನ ಸುಳೆ ಮಗನ ಇದು ನಾಕಲೆ ನಾಕ ಕುಡಿ ಸುಳೆ ಮಗನೇ ಥೂ ಅವ್ನ ಅವನ ಮಗಂದ ಚಾಲು ಆತ ಪಾಯಿ ಉದ್ದ ಅಡಿಸಿ ನೇ ಈ ಸಲ ಬರಬ್ಬರ ಹೇಳ ಇದೇನ್ ಹೇಳ ನಿನ್ನ தலே சோழ மகன இது நான் முக்களை நம்மப்பா புத்தி முகிட்டன்லே அந்த பைத்தி தக்க இது நான் முக்கே அப்பா சிவியா தூய் இவன் அவன் சோழே மக தலி ஆடாக்கத்தப்பா நந்த இவன மக்கண்ட மய ஏ மய்யா நான் ரொக்க கொட்ட மக்களே தூ மத்தப்பா ந